Hello everyone, welcome back to my channel Bavi Talks. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் ஒரு குக்கிங் vlog தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். மீன் குழம்பு எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம மீனை எடுத்து ஃப்ரிட்ஜில் வெளியே எடுத்து வச்சிட்டோம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு, மஞ்சள் பொடி போட்டு மீனை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். ஒரு த்ரீ டைம்ஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீனில் இருக்கிற எல்லாமே ரிமூவ் ஆகி நல்லா க்ளீனாக இருக்கும். ஸோ த்ரீ டைம்ஸ் வாஷ் பண்ணிவிட்டு மீனை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சுக்கலாம். அப்புறமா நம்ம வந்துட்டு மசாலா எப்படி அரைக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக திருவுன தேங்காய் எடுத்து வச்சுக்கோங்க, உங்களுக்கு தேவையான அளவுக்கு. கொஞ்சமாக வெள்ளை பூண்டு, அதுக்கப்புறமா ரெண்டு வத்தல், இப்போ கொஞ்சமாக தண்ணி, இவ்வளவும் ஊற்றி நல்லா அரைச்சிக்கலாம். நல்லா மையாக அரைச்சி வச்சுக்கலாம். இந்த மாதிரி
மீன் குழம்புனாலே மண் சட்டியில் செஞ்சால் தான் அதோட டேஸ்ட்டே நல்லாயிருக்கும். நம்ம எப்போவுமே மீன் குழம்பு மண் சட்டியில் தான் செய்வோம். ஸ்டவ் ஆன் பண்ணி மண் சட்டியை வச்சதும் அதுக்கு தேவையானதை எடுத்துக்கலாம். கடுகு, கருவேப்பிலை, மிளகாய், வெந்தயம், சோம்பு எடுத்துட்டு மண் சட்டி சூடானதும் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிட்டு கடுகு பொட்டுனதும் மிளகாவை எடுத்து போட்டுட்டு வெந்தயம், சோம்பு, கருவேப்பிலை இவ்வளோத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம்.
பச்சை மிளகாயை எண்ணெயில் வதக்கிறப்போ வரக்கூடிய மணம் ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்த பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறமா நம்ம கொஞ்சமாக சின்ன வெங்காயத்தை எடுத்து தோல் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது அந்த பச்சை ஸ்மெல் போனதும் சின்ன வெங்காயத்தை போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். மீன் குழம்புக்கு இந்த சின்ன வெங்காயம் தான் ரொம்ப டேஸ்ட்டை தரும் நமக்கு. ஸோ அதனால் சின்ன வெங்காயத்தை கொஞ்சம் நிறைய எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டுட்டு பெரிய வெங்காயமும் கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயமும் இதோடு சேர்த்து ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயமும் நல்லா சேர்ந்து வதங்கினதுக்கப்புறமா கலர் சேஞ்ச் ஆகும்.
அதுக்கப்புறமா கொஞ்சமாக தக்காளி எடுத்துக்கோங்க. தக்காளி எடுத்துகிட்டு அதை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதை நல்லா நசுக்கி அதில் பிழிஞ்சி போட்டுடலாம். அப்போ தான் அதோட சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரும். இப்போ இவ்வளவும் சேர்த்து நம்ம கொஞ்சமாக வேக வச்சிடலாம். வேக வச்சதுக்கப்புறமா அதுக்கு தேவையான மசாலாலாம் நம்ம அடுத்து ரெடி பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட்டு மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள் இவ்வளவும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாம். இதோட பச்சை ஸ்மெல் போனதும் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை இப்போ இது கூட சேர்க்க போகிறோம். ஸோ இதோட ஸ்மெல் எல்லாமே நீட்டாக போயிட்டு, ஸோ இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை நல்லா சேர்த்துக்கலாம். மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதோட கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஆட் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே கிளறி விட்டுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் விட்டுட்டோம் அப்படின்னா இது கொஞ்ச நேரத்துலேயே கொதிக்க ஆரம்பிக்கும். கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியை சேர்க்கணும். நான் ஃபஸ்ட்டு உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன். கொஞ்சமாக நீங்கள் புளியை வந்துட்டு தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. குழம்பு இந்த மாதிரி கொதித்து வந்ததும் நம்ம ஊற வச்சுருக்க புளியை எடுத்து நல்லா மசுக்கி இந்த குழம்போட சேர்த்து ஆட் பண்ணிடலாம். இப்போது நமக்கு குழம்புக்கு எவ்வளவு தேவையான புளி சேர்க்கணுமோ அந்த லெவலுக்கு சேர்த்துக்கலாம். நான் இப்போ கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன் ஒரு அளவுக்கு. ஸோ புளி கரைசல் சேர்த்ததுக்கப்புறமா தண்ணி வந்துட்டு நமக்கு எந்த அளவுக்கு வேணும் அப்படிங்கிறத பார்த்துட்டு தண்ணியும் ஆட் பண்ணிடுங்க இதோட சேர்த்துட்டு. இப்போ தண்ணியெல்லாம் போட்டதுக்கப்புறம் அப்புறமா நம்ம உப்பு சேர்த்துடலாம். உப்பு வந்துட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்துட்டு பத்தலை அப்படின்னா நெக்ஸ்ட்டு பார்த்துக்கலாம். இப்போ மாங்காய் முருங்கைக்காய் இந்த ரெண்டையுமே நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லை வேணாம் அப்படின்னா இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். நீங்கள் மாங்காய் முருங்கைக்காய் எல்லாமே சேர்த்து இது கொதிச்சு வர நேரத்தில் இப்போ நம்ம மீனை வந்துட்டு ஒன்று ஒன்றா போட்டுடலாம். மீனை ஒன்று ஒன்றா போடுறப்போ அது வந்துட்டு நமக்கு பிஞ்சு வராமல் அப்படியே முழுசாக கிடைக்கும். ஒன்று ஒன்றா போட்டுட்டு அப்படியே விட்டுருங்க. இது கொஞ்ச நேரத்தில் மீன் வெந்து கொதித்து நல்ல ஒரு மணம் வரும் நமக்கு. அந்த நேரத்தில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம கருவேப்பிலையை அப்படியே தூவி விட்டோன்னா அதோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நீங்களும் இந்த மீன் குழம்பை ட்ரை பண்ணிங்க அப்படின்னா எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் உங்களோட டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லிடுங்க. இந்த மீன் குழம்பு நானும் ஃபஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. உங்களோட ஃபஸ்ட் ட்ரை எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோ அப்படியே தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க நம்ம சேனலுக்காக. Thanks for Watching.